நாகை மாவட்டம் திருக்குவளையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சார்பில் வாலிபால் போட்டி நடத்தப்பட்டது. இதில் விழுப்புரம், பண்ருட்டி, அரியலூர், பட்டுக்கோட்டை, நாகை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரி மாணவர்களின் அணியினர் பங்கேற்றனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரி திருக்குவளை முதலிடத்தையும், பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரி பண்ருட்டி இரண்டாவது இடத்தையும், பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரி விழுப்புரம் மூன்றாவது இடத்தையும், பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரி பட்டுக்கோட்டை நான்காவது இடத்தையும் பெற்றனர். போட்டியில் விளையாடிய அணியினரை கல்லூரி மாணவர்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்தி கண்டு ரசித்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு பரிசளிப்பு விழா ஒருங்கிணைப்பாளர் ஆர் ஹரிஹரன் தலைமையில் நடந்தது. கல்லூரியின் புல முதல்வர் ஜி இளங்கோவன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணியினருக்கு சுழற்கோப்பைகள் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு பதக்கங்களை வழங்கினார்.